இது காதம்பரி கா இது காதம்பரி வந்து குட்டி போட்டிருக்கும் போது எடுத்த வீடியோ. காதம்பரி குட்டி போட்டிருக்குன்னு முன்னா வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அதை அடிக்கிறது இல்லை. இப்போ குட்டி போட்டிருக்குன்னு அடிக்கலை. அது என்ன பண்ணுதுன்னா, அவன் இந்த ரூமுக்குள்ளே இருக்கக்கூடாது, அவனை வெளியில் போக சொல்லுன்னு சொல்லி அவன்கிட்ட வந்து வரட்டு வம்பு இழுத்துட்ருக்கு. முன்னாடியெல்லாம் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு அடிப்பான். இது குட்டி போட்டிருக்குன்னு விட்டதுனால கொழுப்புதுக்கு.
என்ன? ஆ, என்ன காதுமா, ஏன் அவனை அடிக்கிற? தூக்கி போட்டு மிதிச்சிருவான் பார்த்துக்க. ஆமாம்.
தேவையில்லாத வேலை செய்யாத, அவன் அமைதியாக போகிறான், நீயும் மரியாதையாக ஓடி போயிரு, அதான் உனக்கு நல்லது, உயிர் காபத்து. முன்னா சின்ன பிள்ளைங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற கேட்ஸு, குட்டி போட்டிருக்க மதர் கேட்டு, இவங்கெல்லாம் அடிக்க மாட்டான். அவன் பார்த்து வளர்ந்த சின்ன கிட்டன்ஸையும் எட்டு மாதம் வரைக்கும் அடிக்க மாட்டான். அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் அடல்ட்டு, மேட்டிங்கு, ஹீட்டிங் பீரியடில் இருக்கிறவங்க எல்லாரையும் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பான். இப்போ இந்த பிள்ளை குட்டி போட்டிருக்கேன்ட்டு அவன் விட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு இது ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கு போய் அவன்கிட்ட. இந்த கிட்டனை யாரோ நல்லா காலில் அடித்து அனுப்பியிருக்காங்க. பாவம், பிள்ளையால் நடக்கவும் முடியல, சாப்பிடவும் முடியல. அடித்த இடத்துலேருந்து எப்படியோ காலை தாங்கி தாங்கி நடந்து ரெண்டு காலுமே நேற்று ஃபுல்லாக நடக்க முடியல. இப்போ கொஞ்சம் லேசாக நான் மூவ் பண்ணுறான். யாரோ நல்லா அட்டாக் பண்ணாங்க. சென்னை போரூர்லையாங்க, அந்த ஏரியாவில் கேட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு எல்லோரும் ஸ்ட்ரீட்லேயும் அடிக்கிறாங்களாம். ஒரு ஸ்ட்ரே மதர் கேட் வந்து குட்டி போட்டு விட்டுட்டு போயிடுச்சான். எல்லோரும் ஏரியாலேயும் அடிக்கிறாங்களாம். யாராவது ஃபீட் பண்ணால் ஃபீட் பண்ணுறவங்களே ரெண்டல் ஹவுஸ் இருக்கிறவங்கள ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி ப்ராப்ளம் பண்ணுறாங்களாம், வெக்கேட் பண்ண சொல்லி. ஃபீட் பண்ணவும் பயமாக இருக்கான். இந்த கிட்டன்ஸ் எல்லாம் அடாப்ஷனுக்கு இருக்குதுன்னு நான் போஸ்ட் போட்டிருந்தேன். அடாப்ஷன் யாருமே எடுத்துக்கல. தயவு செஞ்சு சென்னையில் போரூர் சைடில் யாரானும் கிட்டன் வேணுங்கிறாங்க, இவங்கள்ட்டேருந்து அடாப்ஷன் வாங்கிக்கோங்க. இதுங்க உயிர் எத்தனை நாளைக்கு இருக்குமோ. இந்த வீடியோவை கொஞ்சம் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த பப்பி சேலம் குமரபாளையம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் குட்டி போட்டு இருக்காங்களாம். ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்களாம். அந்த ஊரில் இருக்கிறவங்க, அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறவங்க தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், ஆளுக்கு ஒரு பப்பியை எடுத்துகிட்டு போய் வளங்க. அதுங்க இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அங்கே நின்று நட நல்லா நடக்க ஆரம்பிச்சிச்சின்னா ரோடுக்கு போங்க, வெஹிக்கிள்லாம் போகிறது அடிபட்டுருங்க. இந்த வீடியோவை சேலம் பீப்புள் தயவு செஞ்சு பாருங்கள். இந்த சேலத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். ஆளுக்கு ஒன்றா எடுத்து ப்ளீஸ் இவங்க லைஃப்பை செக்யூர் பண்ணுங்களேன். பாவம் அழகழகாக இருக்காங்க, அம்மா இல்லையா, என்ன பண்ணுங்க அதுங்க, ரொம்ப பாவம்.